மீன ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி? இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு வர வேண்டியது, நியாயமாக வர வேண்டியது இழுத்தடிக்கும் மாதமாக காட்டுகிறது. காலையில் பத்து மணிக்குள் வந்து சேர வேண்டிய ஒன்று சாயங்காலம் நான்கு மணிக்கு வந்தால் அதுவரை உங்களுக்கு ஒரு பரபரப்பு இருக்குமே, கிடைக்குமா கிடைக்காதா என ஒரு ஏக்கம், எல்லா வகையிலும் ஒரு இழு இழுபறி காட்டுமே. இவைகளையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும். வரவேண்டிய புகழ், வரவேண்டிய வரவு, வரவேண்டிய மரியாதை வரும். மாதத்தில் முப்பது நாள். முதல் நாளை எதிர்பார்த்தீர்கள், இருபது நாளைக்கு வரவில்லை. அந்த இருபது நாட்கள் சென்ற பின் வந்தது. வரும் தாமதமாக, மிக மிக தாமதமாக புகழினை நீங்கள் பெறும் மாதம் இந்த மாதம். என்னதான் நீங்கள் நற்செயல் செய்தாலும் உடனடி வரவேற்பு இந்த மாதம் இல்லை. என்னதான் நீங்கள் நல்லது செய்தாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும், சற்று தாமதமாக. இது இந்த மாதம் உங்கள் மாதம். அன்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான மாத பலன்களை பார்த்தோம். எல்லாவற்றிலும் ஒரு உண்மை இருக்க வேண்டும், இதுதான் நல்லது. சாஸ்திரப்படி என்னென்ன சொல்லப்பட்டதோ அந்த கணிதத்தை ஒழுங்காக போட்டு என்னென்ன செய்திகள் வந்ததோ பலன்கள் வந்ததோ அதை அப்படியே சொல்லியிருக்கிறேன். இதற்கு எந்த அளவு வரவேற்பு கிடைக்கிறதோ அதை பொறுத்து இன்னும் கிடைக்கும் உண்மைகள் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். வணக்கம்.